வணக்கம் viewers, welcome to Me Time Tamil channel. இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழமையான ஆலயத்துக்கு தாங்க உங்களை அழைச்சிட்டு போக போகிறேன். இந்த ஆலயம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா கடார மண்ணில் அமைஞ்சிருக்குங்க. கடாரம் அதாவது கெடா மாநிலத்தில் அமைஞ்சிருக்குங்க. கடா மாநிலம் அப்படின்னு சொல்லும் போதே கங்கையும் கடாரமும் கொண்ட ராஜேந்திர சோழன் அவர் தான் உங்க நினைவுக்கு வருவாரு. இவ்வளவு சரித்திரங்கள் நிறைந்த கடாரம் மண்ணில் ஒரு பழமையான ஆலயம் அப்படின்றதுல வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த ஆலயத்தோட பேர் வந்து பாத்தீங்கன்னா சுங்காய் பாத்து ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயமுங்க. லம்பா பூஜாங் அதாவது பூஜாங் பள்ளத்தாக்கிலிருந்து வெறும் ஐந்து கிலோமீட்டர் தொலைவுல தாங்க இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயம் வந்து பாத்தீங்கன்னா இருநூறு வருடங்கள் பழமையான ஆலயம்ங்க. இந்த ஆலயத்தை உங்ககிட்ட காமிக்கிறது மட்டும் இல்லாம இந்த ஆலயத்துக்கு சில உதவிகள் தேவைப்படுது. அதை பற்றி இந்த காணொலியோட இறுதியில வந்து சொல்லியிருக்கோம். ஆகையால் காணொலியை முழுமையா பாருங்க. இது வரைக்கும் Me Time தமிழ் சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சற்று முன் நீங்க பார்த்திருக்கலாம், ஒரு பழைய மண்டபம், பழைய தூண்கள், பழைய கொடிமரம் அப்படின்னு பழமை மாறாம இந்த ஆலயத்தை வந்து மீண்டும் வந்து வடிவமைச்சுக்கிட்டு இருக்காங்க. வாங்க அந்த ஆலயத்தை சுற்றி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம என்னென்ன திருவுருவ சிலைகள் இங்க அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்றதையும் உங்ககிட்ட நான் சொல்றேன். ஆலயத்தை சுற்றி இருக்கிற மதில் சுவர்களை தான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிற திருவுருவ சிலை வந்து துவாரபாலகரோட திருவுருவ சிலைங்க. தொடர்ந்து பார்த்தோம்னா விநாயக பெருமான், சரஸ்வதி தேவி, மாரியம்மன் திருவுருவ சிலை, துர்கை அம்மனுடைய திருவுருவ சிலை எவ்வளவு தத்ரூபமா பண்ணியிருக்காங்க நீங்க பாருங்களேன். மகாலட்சுமி திருவுருவ சிலை. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது இந்த ஆலயத்துடைய கோபுரம்ங்க. இந்த கோபுரத்தை பஞ்சமுக கோபுரம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பழமையான ஒரு கட்டிட அமைப்பு இந்த கோபுரம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பழமை மாறாமலே அதை வந்து புதுப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இருநூறு வருடங்கள் பழமையான இந்த ஆலயத்தோட கோபுரங்கள் இதற்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்றதுக்கான சில புகைப்படங்களை உங்களுக்காக நான் காமிச்சிருக்கேன், நீங்க பார்க்கலாம். அந்த திருவுருவ சிலைகளை பார்க்கும் பொழுதே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பழமையான ஆலயமா இது இருந்திருக்க முடியும் அப்படின்றது. சரி வாங்க, தொடர்ந்து ஆலயத்தோட கருவறையை சென்று பார்க்கலாம். இப்போ வந்து கட்டட வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் இது வந்து கண்டிப்பா வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்புன்னு தான் நினைக்கிறேன். விவசாயிங்க நீங்க பார்க்கலாம், கருவறை வந்து ரொம்ப அழகான பளிங்கு கற்களால் வந்து வடிவமைச்சிட்டு இருக்காங்க. இங்கே தான் அம்பால வந்து பிரதிஷ்டை பண்ண இருக்கிறாங்க. கண்டிப்பா வந்து கூடிய விரைவில் இதெல்லாமே நடக்கும் பொழுது ரொம்பவே ஒரு அழகான ஆலயமா இது காட்சி அளிக்கும். சரி வாங்க விவஸ், தொடர்ந்து ஆலயத்தோட மூலவர் ஸ்ரீ மகா மாரியம்மனை தரிசிக்கலாம். ஓம் சக்தி, ஓம் சக்தி. விவஸ், இந்த ஆலயத்தோடைய கும்பாபிஷேகம் வந்து பார்த்தீங்கன்னா இறுதியா நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டுங்க. இரண்டாயிரத்தி இருபதுல இந்த ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னா பாலஸ்தானம் செய்யப்பட்டிருக்கு. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது இந்த ஆலயத்தோட உற்சவ மூர்த்தி அம்பிகை. ரொம்பவே பழமையான, அதாவது இருநூறு ஆண்டுகள் பழமையான ஒரு திருவுருவ சிலைங்க அது. இந்த சிலை மரத்தால் ஆன சிலை அப்படின்றது ஒரு கூடுதல் சிறப்பு.
வியூவர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஆலயத்தோட தலைவரும் செயலாளரும் நம்ம கூட இருக்காங்க. அவங்க கிட்ட இந்த ஆலயத்தை பற்றி சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முதல் விஷயமா அண்ணா, இந்த ஆலயத்தோட வரலாறை பற்றி சொல்லுங்க அண்ணா கொஞ்சம்.
வணக்கம், நான் கோயில் தலைவர், என் பேர் ரகு. இந்த ஆலயத்தோட வரலாறு சொல்ல போனால் இதோட சரித்திரம் வந்து ரொம்ப நீண்ட விஷயம், நீட்டமான ஒரு விஷயம். ஆனால் இன்னைக்கு இப்போ உள்ள சூழ்நிலையில நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இந்த ஊரில் தான் பிறந்து வளர்ந்தேன். எனக்கும் ஒரு ஐம்பது ஐம்பத்தொன்று வயசு ஆயிடுச்சு. எம்மா என்னுடைய அம்மாவுக்கும் வந்து ஒரு எழுபத்தாறு வயசு ஆயிடுச்சு. எங்கள் பாட்டிக்கும் ஒரு தொண்ணூறு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. எங்கள் பாட்டியை இந்த ஊருக்கு வரும்போது, இந்த இடத்துக்கு வரும்போது இந்த ஆலயம் வந்து இதே பேட்டர்ன்ல இப்படியே தான் இருந்திருக்கு. அப்போ அந்த அவங்க வந்த நாளும் இப்போ இப்போ இருக்க சூழ்நிலைமை நம்ம பார்க்க போனால் இந்த ஆலயத்தோட ஏறத்தாழ வந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது வருஷம் முந்நூற்றி எண்பது வருஷத்துக்குள்ள ஒரு ஆலயம். இந்த ஆலயம் பூஜாங் பள்ளத்தாக்குன்றது வந்து ஃபேமஸாக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்.
வணக்கம், என் பேர் ஜீவா, பழனிவேலு சொந்த பேர். எங்கள் அப்பா பேர் எல்லப்பன். அவரும் இந்த கோயிலுக்கு வந்து ஒரு காலத்தில் தலைவராக இருந்தவர். எனக்கு தெரிஞ்சு இந்த கோயில் வந்து அவர் சொன்ன மாதிரியே பழமை வாய்ந்த கோயில். ஏன்னா இந்த கோயிலோட பூசாரின்னு எடுத்துக்கிட்டாங்களா, அந்த அர்ச்சகர் மூணு தலைமுறை இருக்கிறாங்க. அவரு நான் அந்த முத இவரை பார்த்துருக்கேன். அவருக்கு பின்னால் ஒரு தொண்ணூத்தி ரெண்டு வயசு இருக்கும் அவர் இறக்கக்குள்ள. தொண்ணூத்தி ரெண்டு வயசு அது வரைக்கும் அர்ச்சகர். அவர் ஏழு வயசு இங்க வந்து அர்ச்சகர் வேலையை பழகிருக்கேன் நினைக்கிறேன். அவங்க அப்பா அதுக்கு முந்தைய அர்ச்சகர். அப்புறம் இப்ப வந்து மூணாவது தலைமுறை அவர் அர்ச்சகராக இருக்காரு. அவரே எங்க அவங்களே தான் அந்த கோயிலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க சொந்த அர்ப்பணிப்பு மாதிரி பணி புரிஞ்சுட்டு இருக்காங்க. இன்னும் இந்த கோயிலுங்க, இந்த கோயில் திருப்பணின்னு நம்ம முத இந்த வேலையை முன்னுக்கு இந்த மண்டபத்தை செய்யக்குள்ள நாங்கள் ஒரு சில இதை கல்லுங்களெல்லாம் எடுத்தோம், செங்கல்லுங்களை. செங்கல் வேலையெல்லாங்க அவங்க வந்து நம்ம உடைச்சி செய்யறது அந்த இது இல்லை. இந்த செங்கலுங்கெல்லாம் வடிவமைச்சிருக்கிறாங்க. அந்த அந்த செங்கல் சுடுறதுக்கு முந்தைய அந்த செங்கல் அந்த வடிவில் செஞ்சு சுட்டு எடுத்திருக்காங்க. இந்த கோயில் பழமை வாய்ந்தன்றதை இந்த செங்கலை வச்சே உறுதிப்படுத்தலாம். அதோட நம்ம கோயிலுங்களை ஒரு நாலஞ்சு தடவை வந்து திருப்பணி செஞ்சாச்சு. திருப்பணின்னா இந்த கோபுரத்தை கை வைக்கல நம்ம. அந்த கோபுரத்தையும் அந்த மூலஸ்தானத்தை மேலையும் நம்ம கை வைக்கல. நானே வந்து மூணு தலைவர்களுக்கு செயலாளர் இருந்திருக்கேன் இந்த கோயில்ல என்னோட வயசுல. அப்ப அந்த திருப்பணின்னு வரக்குள்ள நம்ம வேலை செய்யறப்ப நம்ம ஒவ்வொரு இதுவும் அபூர்வமாக தான் இருக்கும். எடுத்து துக்கானுங்க வந்து இங்கே வேலை செய்யக்குள்ளே நம்மளோட அந்த கதவை கழட்டுனாங்க. கதவை கழட்டக்குள்ள அதுல இருக்கிற என்சல்னுவாங்க, அந்த நாதாங்கின்றது, அது வெண்கலத்துல உள்ளது. வெண்கலத்துல அப்படியே பளிச்சுன்னு இருக்கு அந்த வெண்கலம். அந்த கதவு கூட அப்படியே இருக்கு. அந்த கதவு தான் பாவிச்சுட்டு இருக்கோம் நம்ம. ஒண்ணு ஒண்ணுங்க, நம்ம நம்ம கோயிலோட ஒரு தனித்துவம் என்ன, நம்ம கோயிலுக்குன்னு அந்த சாமி ஊர்வலம் போறதுக்கு அந்த பல்லாக்கு மாதிரி சாமியை வச்சு கோயிலை சுத்தி வர்றதுக்கும் ஊரை சுத்தி வர்றதுக்கும் ரதன்றது இல்லைங்க. அந்த காலத்துல ஒரு நந்தி தான். ஒரு அன்னப்பச்சின்னு ஒரு அன்னப்பச்சியில தான் நாங்கள் சாமியை வச்சு தூக்கிட்டு போவோம். தூக்க முடிஞ்ச வரைக்கும் தூக்குவோம். இல்லைன்னா நம்ம அந்த கம்பு வச்சு சாமியை நிப்பாட்டி வச்சிருப்போம். இல்லைன்னா ஒரு லாரி, எனக்கு வயசு காலத்துல லாரியில தான் அந்த இதை வச்சு நாங்கள் ரவுண்டு வருவோம்.
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த அன்னப்பட்சி வந்து பாத்தீங்கன்னா இருநூறு ஆண்டுகள் பழமையானதாங்க. அதோட பழமை மாறாம அதை வந்து பாத்தீங்கன்னா அழகுபடுத்தி வைத்திருக்கிறாங்க.
எங்களுக்கு ஒரு சிறப்பானது என்னன்னா, கோயிலுக்கு மேல ரெண்டு நந்தி, ரெண்டு சைட்டும் ரெண்டு நந்தி இருக்கும். சுத்தி வந்தோமா இவரும் அதே மாதிரி இருப்பாரு, அந்தாண்டவரும் அதே மாதிரி காட்சி அளிப்பாரு.
இந்த நந்திகளோட வேலைப்பாடை நீங்க பாருங்களேன், எவ்வளவு அழகான ஒரு சிற்பக்கலை, அவ்வளவு தத்ரூபமா இருக்குங்க.
அவ்வளவுதாங்க. இன்னொன்னு கோபுரம் வந்து அஞ்சு முகம் கோபுரம்னுவாங்க எங்க கோபுரத்தை. அஞ்சு முகம் கோபுரம். கோபுரம் வந்து ரொம்ப பழமை வாய்ந்த, நம்ம திரு திருப்பதிக்கு திருப்பணிக்கு வந்த சபதியே சொல்லிட்டாரு, ரொம்ப பழமை வாய்ந்த கோயில், இந்த மாதிரி கோபுரங்க இப்ப இல்லை அப்படின்னு அவரு சொல்லிட்டு போனாரு நம்மளுக்கு.
தலைவருங்க வந்து இந்த கோயிலில் வந்து கும்பாசம் திருவிழா இதெல்லாம் வச்சு நடத்தி செஞ்சுட்டு போயிட்டு இருந்திருக்காங்க. இப்போ நான் அடையில வந்து இந்த கோயிலோட சூழ்நிலைமை ரொம்ப மோசமாக ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ரெண்டாயிரத்தி இருபதாப்பா
இந்த பத்தொன்பது.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோட இந்த ஆலயத்தோட ரொம்ப ஒரு முடக்கடியான ஒரு சூழ்நிலைமை வந்துருச்சு. மண்டபம் எல்லாம் உடஞ்சிருச்சு, கோபுரங்கள் உடஞ்சிருச்சு, மழை பெஞ்சா உள்ளுக்கு பூஜை செய்ய முடியாது, பலிபீடத்துலேருந்து தண்ணி ஊற்றுறது, பல மாதிரி பிரச்சனை வந்துச்சு. இந்த பிரச்சனை வந்ததுனால நாங்கள் இந்த எஸ்டேட்டில் உள்ளவங்களும் எல்லாம் ஒற்றுமையாக ஒரு கூட்டத்தை போட்டு பொதுமக்களோட சேர்த்து சரி இந்த கோயிலை எப்படியாச்சும் நம்ம புதுசாக கட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டுக்காக நாங்கள் முயற்சி பண்ணி இன்னைக்கு இந்த நிலைமையில வந்து பாதி வேலையை நாங்கள் செஞ்சுட்டோம்.
அதனால நாங்க தோற்றத்தை மாத்தாத, கோபுரத்தை உடைக்காம, மூலஸ்தானத்தை எதுவுமே நவுத்தாம, அந்த
அதோட அளவு போதும்.
அந்த அளவே வச்சு அப்படியே அந்த கோயிலை அமைக்கிறோம்.
ஸோ நான் தலைவர் முறையில் நான் என்ன கேட்குறேன், இந்த யூடியூப்பில் பார்க்குறவங்க யாரும் முன் வர்றவங்க நேராகவே இந்த ஆலயத்துக்கு வந்து சில நன்கொடை செஞ்சு எங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி நான் அன்போடையும் பணிவோடையும் நான் கேட்குறேன்.
பணிவோடுங்க. பாருங்க, நம்ம பழமை மாறக்கூடாதுன்னு தயவு செஞ்சு எல்லோரும் எங்கள் கூட சேர்ந்து கை கோத்து கொஞ்சம் பண உதவி செஞ்சீங்கன்னா நல்லபடி நாங்கள் அந்த திருப்பணியை முடித்து அம்மாவை உள்ளே எடுத்து போய் வச்சு கும்பாபிஷேகத்தை முடிச்சிருவோம். நன்றிங்க.
இந்த ஆலயத்துக்கு உங்களால் ஆன உதவிகள் செய்யணும்னு நினைக்கிறீங்களா? திரையில பார்க்குற இந்த அக்கவுண்ட் நம்பருக்கு உங்களோட உதவிகளை செய்யுங்க. மேலும் விவரங்களுக்கு திரையில காண்ற ஆலய உறுப்பினர்களுடன் நீங்க தொடர்பு கொண்டு பேசலாம். மீண்டும் ஒரு பழமையான ஆலயத்தோடு உங்களை விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.